ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, வயதுக்கு மீறிய வளர்ச்சி இருக்கும். அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து 20 வயசு நடந்துகிட்ருக்கோம், இல்லை ஒரு 15 வயசு நடந்துகிட்ருக்கோம். 35 வயசு உடல் பருமனும் 35 வயசுக்கு உண்டான தோரணையும் அவங்கக்கிட்ட காணப்படும். அது எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் வயதுக்கு மீறிய வளர்ச்சி, அதாவது ஊட்டச்சத்தாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு நல்லா பருமனாக இருப்பாங்க. அதுனா ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்றிருந்தால், ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து கொண்டிருந்தால், அல்லது குரு சந்திரனுடைய சாரத்தில் இருந்தால், சந்திரன் குருவினுடைய சாரத்தில் இருந்தால், இது வந்து ஒரு 15 வயசு பெண் குழந்தையோ 15 வயசு ஆண் குழந்தையோ அது என்ன பண்ணும், 20 25 வயசில் இருக்கிற மாதிரி தோற்றமளிக்கும், காட்சி அளிக்கும். அதற்கு வயதுக்கு மீறிய வளர்ச்சி, குரு சந்திரன் சேர்க்கை, பார்வை, இணைவு, இது எல்லாம் அதனுடைய தன்மையை கொடுக்கும்.